தமிழகத்தின் வெற்றி கழகத்துடைய தலைவர் விஜய் அவர்கள் வந்து பத்திரிகையாளர்களையும் சந்திக்கல, மக்களையும் நேர்ல போய் சந்திக்கல. எதனால சார்?
எங்களது தலைவர் சரியான நேரத்தில், சரியான தருணத்தில், சரியாக பத்திரிகையாளர்களை சந்திப்பார். ஜனநாயகன் படத்தோட ஷூட்டிங் போய்கிட்டு இருக்கு. அது முடிஞ்ச பின்னாடி பத்திரிகையாளர்களை சந்திக்க பயமோ தயக்கமோ எங்க தலைவருக்கும் கிடையாது. ஏன்னா அவர் வந்து தன்னைத்தானே செதுக்கி இந்த அரசியல் களத்துல வளர்ந்த ஆள்.
பிஜேபியோடைய இணக்கம் இருக்கிறது, அதனாலதான் இப்ப உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் வந்து விஜய் அவர்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கிறதா சொல்லப்படுகிறது.
2 நாளைக்கு முன்னாடி கூட முட்டை வீசுவோம், அது வீசுவோம், முட்டையில வச்சு ஆசிட்டை வீசக்கூடிய ஒரு சூழல் வந்துடலாம். முன்னெச்சரிக்கையின் ஏற்பாடின் அடிப்படையில தானாவே முன் வந்துதான் கொடுக்குறாங்களே தவிர தமிழ்நாட்டின் மத நல்லிணக்கத்தையும் ஒற்றுமையையும் சட்டம் ஒழுங்கையும் சீர்குலைக்க வேண்டும் என்ற ஒரு எண்ணத்துல ஒரு துரதிருஷ்ட செயலை செய்திடக்கூடாது இல்லையா? அதுக்குத்தானே வழங்குறாங்களே தவிர நாங்களும் அமித்ஷாவும் வந்து பாரதிய ஜனதாவோட கூட்டு உறவு அப்படிங்கிறதெல்லாம் அபத்தமான ஒன்றுதான்.
பிரசாந்த் கிஷோர் மேல வச்சிருக்கிற நம்பிக்கை விஜய் அவர்களுக்கு தன் மேலையும் தன் கட்சி மேலையும் இல்லைன்னு நினைக்கிறீங்களா?
கால பரிமாற்றத்துல கால தேவையின் அடிப்படையில வியூகங்களை வகுத்து கொடுக்க ஒரு ஆள் தேவையை தவிர வியூகங்கள் வகுத்து கொடுப்பறனாலதான் வெற்றி அப்படின்னு இல்லை.
பிரசாந்த் கிஷோர் அவர்களை வந்து சந்திச்சதுனால வந்து கார்பரேட் ஸ்ட்ரக்சர்ல விஜய் அவர்கள் வந்து அரசியலை மூவ் பண்றாரு அப்படின்ட்டு பல அரசியல் விமர்சகர்கள் எல்லாம் பேசுறாங்களே, இதை எப்படி பாக்குறீங்க?
நாங்க ஆட்சிக்கு வந்த பின்னாடிதான் மக்களோட ஆட்சியா கார்பரேட் ஆட்சியான்னு தெரியும். எங்க தலைவர் என்னன்னா வாழ்றதுக்கு வீடு, வயிற்றுக்கு சோறு, வருமானத்துக்கு வேலை, இது கொடுக்காத அரசு இருந்தா என்ன இல்லைன்னா என்னங்கிறதா எங்க தலைவரோட ஸ்டைலு.
பிரசாந்த் கிஷோர் அவர்களுடைய யூகம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, 12% இருந்து 20% விஜய் அவர்களுக்கு வாக்கு சதவீதம் இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இவங்க எதன் அடிப்படையில இதை சொல்லியிருக்காங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க?
தலைவர் வந்து உறுப்பினர்கள் சேர்றதுக்கான ஒரு ஆப் ஒண்ணு லான்ச் பண்ணாரு. லான்ச் பண்ண 2 நாள்லயே 70 லட்சம் பேரு உறுப்பினரா சேர்ந்து ஆப்பையே முடக்குனாங்க. சோ அந்த 70 லட்சம் ஓட்டு வந்து எப்பவுமே எங்க தலைவர் பாக்கெட்லயே இருக்கிற ஓட்டு.
Globe 360 நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு சிறப்பு விருந்தினராக இணைந்திருப்பவர் தமிழக வெற்றி கழகத்தின் ஆதரவாளர் வாகை குணசேகரன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் சகோதரி.
எப்படி இருக்கீங்க சார்?
மிக்க நலம். நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார். தமிழக வெற்றி கழகம் ஆரம்பித்து இப்போ ஒரு ஆண்டு காலம் முடிந்திருக்கு. இப்ப வர தமிழகத்தின் வெற்றி கழகத்துடைய தலைவர் விஜய் அவர்கள் வந்து பத்திரிகையாளர்களையும் சந்திக்கல, அப்புறம் மக்களையும் நேர்ல போய் சந்திக்கல. எதனால சார்?
அதாவது பத்திரிகையாளரை சந்திக்கணும், எப்ப சந்திக்கணும், எப்படி சந்திக்கணும், எந்த நேரத்துல சந்திக்கணும், எந்த களத்துல சந்திக்கணும், யார் மூலமா சந்திக்கணும், இந்த சந்திக்கிறதுக்கு உண்டான கண்டென்ட் என்ன, அதோட தேவை என்ன, அவசியம் என்ன, இதையெல்லாம் உணர்ந்துதான் ஒரு கட்சி தலைவர் வந்து பத்திரிகையாளர்களை சந்திப்பார். பத்திரிகையாளர்களின் ஆதங்கத்திற்கும் ஆர்வத்திற்கும் சிலர் அரசியல் விமர்சகர்கள் என்ற போர்வையிலே 4% ஓட்டு இருக்கு, 2% ஓட்டு இருக்கு, 8% ஓட்டு இருக்குன்னு சொல்லி கட்டுக்கதை விடுகிற சில கருங்காலிகளின் ஆர்வத்துக்கும்லாம் வந்து நாங்க வந்து பத்திரிகையாளரை சந்திக்க முடியாது. ஆனால் வான்மறை போன்றும் வள்ளுவ பெருந்தகை சொல்லுவது போல காலம் கருதுபவர் கலங்காது ஞானம் கருதுபவர் என்ற வள்ளுவனின் வாய்மொழிப்புக்கேற்ப எங்களது தலைவர் சரியான நேரத்தில் சரியான தருணத்தில் சரியாக பத்திரிகையாளர்களை சந்திப்பார். இப்போது அந்த 69 படத்தோட ஜனநாயகன் படத்தோட ஷூட்டிங் போய்கிட்டு இருக்கு. அது முடிஞ்ச பின்னாடி மக்களை சந்திக்க வருவாரு. மக்களோட பிரச்சனைகளுக்கு தோழரோட தோழரா, தொண்டர்களோட தொண்டர்களா, மக்களோட மக்களா, பெண்களோட பெண்களின் குரலுக்கு, தொழிலாளர்களின் குரலுக்கு, விவசாயிகளின் குரலுக்கு, அரசு ஓய்வூதியதாரர்களின் குரலுக்கு எல்லாத்துக்குமே குரல் கொடுப்பாரு. அந்த குரல் கொடுக்கும் நேரத்துல அவசியம் உறுதியா எங்க தலைவர் வந்து பத்திரிகையாளர்களை சந்திப்பார். பத்திரிகையாளர்களை சந்திக்க பயமோ தயக்கமோ எங்க தலைவருக்கும் கிடையாது. ஏன்னா அவர் வந்து தன்னைத்தானே செதுக்கி இந்த அரசியல் களத்துல வளர்ந்தார் அப்படிங்கிறதுனால உறுதியா சந்திப்பாரு. அதுல எந்த தயக்கமும் வேணாம், நீங்களும் பயப்பட வேணாம்.
ஏன்னா இப்போ எல்லாரோடைய கேள்வியும் என்னவா இருக்குன்னா, இப்போ வந்து இதற்கு முன்னாடி மழை நிவாரணம் கொடுக்கறதுக்கு கூட அவங்களுடைய ஆபீஸ்க்கு வர வச்சு, பனையூர்ல அவங்களுடைய ஆபீஸ்க்கு வர வச்சுதான் இது பண்ணாங்க அப்படின்றப்போ எல்லாருடைய அரசியல் விமர்சகர்களுடைய கேள்வி இதுவாக தான் இருக்கு. நீங்களும் அதற்கு வந்து பதில் என்னன்றதை சொல்லியிருக்கீங்க.
நீங்க இன்னைக்கு Y+ பாதுகாப்பு கொடுத்திருக்காங்க தலைவருக்கு.
இன்னொன்னு வந்து இப்போ சார்,
ஸோ ஒரு மத்திய அரசு எந்தவித என்னது உளவுத்துறை மூலமா ஒரு குறிப்பிட்ட ஒரு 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 சர்வே எடுத்து ஒரு தேவையின் அவசியத்தை உணர்ந்துதான் Y+ பாதுகாப்பு கொடுத்திருக்காங்க. நீங்க திருநெல்வேலியில மழை வெள்ளத்தால பாதிக்கப்பட்ட மக்களுக்கு வந்து ஒரு மகால்ல நிவாரணம் கொடுக்க வரும்போது அவர் வந்து கையில காலு இதெல்லாம் வந்து ஆர்வத்தின் மிகுதியில ரசிகர்கள் வந்து ரொம்ப எல்லை மீறி போறாங்க. சோ அதனால பனையூருக்கு வர வச்சு கொடுத்திருக்கலாம், ஓகேங்களா, கொடுத்திருக்கலாம்னு தான் சொல்றேன். சோ இன்னைக்கு வந்து பாதுகாப்பு குறைபாட்டுக்கு வந்து மத்திய அரசு எங்களுக்கு வந்து Y+ பாதுகாப்பு வந்து எங்க தலைவருக்கு வந்து ஒய் பிரிவு வந்து ஒதுக்கிட்டாங்க. சோ இனி வரும் காலங்கள்ல நேரடியா மக்களோட மக்களா சந்திக்கக்கூடிய வாய்ப்பு நிறைய இருக்கு. அதை பத்தி நீங்க இது பண்ண வேணாம்.
ஒய் பிரிவுல வந்து ஒரு 8 முதல் 11 நபர் வந்து அவர்களுக்கு பாதுகாப்பு கொடுக்குறாங்க அப்படின்னா, ஆயுதம் ஏந்திய காவலர்களும் அவங்களுடைய பாதுகாப்பு கொடுக்காங்க. இப்ப உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களே தான் இவருக்கு ஒய் பிரிவு மூலியமா பாதுகாப்பு கொடுத்திருக்காங்க. இப்போ பிஜேபியோடைய இணக்கம் இருக்கிறது, அதனாலதான் இப்ப உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் வந்து விஜய் அவர்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கிறதா சொல்லப்படுகிறது. இதை எப்படி பாக்குறீங்க?
அப்படிலாம் நீங்க வந்து ஒரு முக்கியமான அரசியல் கட்சி தலைவர்களுக்கு, மக்களால் அதிக நேசிக்கப்படும் தலைவர்களுக்கு உடைமைக்கும் உயிருக்கும் பாதுகாப்பு முன்னேற்பாடுகளை செய்ய வேண்டியது ஒன்றிய மாநில அரசுகளின் கடமை. ஒன்றிய அரசின் உள்துறை அமைச்சகத்தின் கீழ் தான் வந்து பாதுகாப்பு அளிக்க வேண்டிய கடமை உள்ளது. 2 நாளைக்கு முன்னாடி கூட முட்டை வீசுவோம், அது வீசுவோம், முட்டையில வச்சு ஆசிட்டை வீசக்கூடிய ஒரு சூழல் வந்துடலாம். முட்டையோட சேர்த்து வேற எதுவும் ஒரு குள்ளநெறித்தனமா ஒரு வன்மத்தோட ஒரு லா அண்ட் ஆர்டர் ப்ராப்ளத்தை வந்து இங்க தமிழகத்தின் ஒற்றுமையையும் அமைதியையும் மத நல்லிணக்கத்தையும் சீர்குலைக்க வேணுங்கிற ஒரு எண்ணத்துல கூட சில கயவர்கள் இந்த மாதிரி முடிவுகள் பண்ணிடக்கூடாதுங்கிறதுனால மத்திய அரசு முன்னெச்சரிக்கையின் ஏற்பாடின் அடிப்படையில தானாவே முன் வந்துதான் கொடுக்குறாங்களே தவிர, இதுக்கு போய் நாங்க வந்து எங்க தலைவர் வந்து தெளிவா சொல்லிட்டாரு, எங்களோட ஐடியாலஜி எதிரி வந்து பிஜேபி, எங்களது அரசியல் எதிரி வந்து திமுக. அதாவது தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா பெயரை பயன்படுத்தி ஒரு குடும்பமே கொள்ளையடிக்கிறது, அது கரப்ஷன் கபடதாரிகளை இந்த ஆட்சி கட்டிலிருந்து அகற்றி தமிழகத்திற்கு வந்து ஒரு நல்ல விடிவு காலம் பிறக்க வேண்டும், நேர்மையான வெளிப்படையான ஒரு அப்பழுக்கற்ற தூய்மையான ஒரு ஆட்சியை அளிக்க வேண்டும் என்பதற்காக நான் அரசியல் வரேன்னு சொல்லிட்டாரு. அதே மாதிரி பிறப்பால் அனைவரும் சமம் சொன்ன உடனே பிஜேபி எங்களோட ஐடியாலஜி எதிரி ஆயிடுச்சு. அவங்க வந்து பிறப்பால் பேதம் இருக்குன்னு சொல்றது, சனாதனத்தை பேசுறது அவங்களோட கொள்கை. பட் நாங்க வந்து அப்படி கிடையாது. சோ எங்க தலைவர் வந்து இன்னைக்கும் வந்து ரெண்டு பேரை தவிர வேற எந்த கருத்துக்குமே முன் இம்பார்ட்டன்ட் கொடுக்கறது இல்ல. ஒன்றிய அரசு மக்களின் வரி பணத்தை வாங்குறாங்க, ஜிஎஸ்டில இருந்து பெட்ரோல்ல இருந்து எல்லாத்துலயுமே வந்து வாங்குறாங்க. அதுக்கு வந்து தனி மனிதனுக்கு பாதுகாப்பு கொடுக்க வேண்டியது அரசின் இன்றியமை கடமை. அதுல வந்து எங்க தலைவர் வந்து ஒரு பாப்புலரான ஒரு ஃபேஸ் வேல்யூ உள்ள ஒரு ஆக்டர் ஃபர்ஸ்ட். நெக்ஸ்ட் வந்து இப்ப வந்து மக்களுக்காக சேவை செய்ய தமிழக வெற்றி கழகம் என்ன ஒரு மகத்தான ஒரு கட்சியை ஆரம்பிச்சு அவருக்கு சேவை செய்யக்கூடிய ஒரு லெவலுக்கு போறாரு. சோ அவருக்கு வந்து பல முனைகள்ல இருந்து ஆடியோக்கள் மூலமா முட்டை வச்சு அது இதுன்னு சொல்லிட்டு ஒரு அழுத்தம் வருது. பாதுகாப்பு குறைபாடுகள் பரந்தூர் விமான நிலையத்துல அந்த போராட்டத்துக்கெல்லாம் வரும்போது மாடி மேலாம் நின்று ரொம்ப கேரா இருக்காங்க. கேர்லெஸ்ஸா வந்து ஒரு சிலர் இருக்கு. மாநில அரசின் பாதுகாப்பு குறைபாடு நிறைய இருக்குங்கிறத மத்திய அரசு
இப்ப அரசியல்ல வர்றாங்க அப்படின்னா எல்லாருக்குமே இந்த பாதுகாப்பு குறைபாடு இருக்கும், எல்லாருக்குமே இந்த தொலைபேசி மூலம் அழைப்பு எடுத்து வந்து பாம்பு வச்சிருக்காங்க, அந்த மாதிரியான பிரச்சனைகள் எல்லாருக்கும் இருக்கும் தானே.
அப்படி இல்லை. எங்க தலைவர் வந்து பாப்புலரான ஒரு கரிஸ்மேட்டிக்கான லீடர் இல்லையா? தமிழக இந்தியா முழுக்க உலகம் முழுக்க தெரியக்கூடிய ஒரு ஆக்டர் இல்லையா? அவருக்குன்னு எக்கச்சக்க ஃபேன் வேல்யூ இருக்குங்களா, ஃபேன்ஸ் இருக்காங்க இல்லையா? அவங்க எல்லாம் நெருங்குவாங்க. சோ ஃபேன்ஸுங்கிற போர்வையில சில தீவிரவாதிகள், சில புல்லுருவிகள் இந்த தமிழ்நாட்டின் மத நல்லிணக்கத்தையும் ஒற்றுமையையும் சட்டம் ஒழுங்கையும் சீர்குலைக்க வேண்டும் என்ற ஒரு எண்ணத்துல யாரேனும் ஒரு துரதிருஷ்டவசமாக ஒரு ஏதும் ஒரு துரதிருஷ்ட செயலை செய்திடக்கூடாது இல்லையா? அதுக்குத்தானே வழங்குறாங்களே தவிர நாங்களும் அமித்ஷாவும் வந்து பாரதிய ஜனதாவோட கூட்டு உறவு அப்படிங்கிறதெல்லாம் அபத்தமான ஒன்றுதான். எங்க தலைவருக்கு மட்டும் இல்ல, இந்திய குடிமகன்கள் ஒவ்வொருவருக்கும் பாதுகாப்பு கொடுக்க வேண்டியது உள்துறை அமைச்சகத்தின் கடமை. அதில் வந்து எங்க தலைவர் வந்து கட்சி தலைவர் என்பதால் அவருக்கு வந்து கூடுதலாக உயிர்ப்பிரிவு பாதுகாப்பு கொடுக்குறாங்களே தவிர இதில் வந்து வேற ஒன்றும் நம்ம கட்டுக்கதை கட்டுவதற்கு வேற வழி இல்லை. அவ்வாறு கட்டுக்கதை கட்டியவர்கள் யாரா இருந்தா அந்த ரவீந்திரன் தோசை மாதிரி ஆளு வந்து எங்கேயாவது காசை வாங்கிட்டு வாடகைக்கு வாயை விட்டுட்டு திரியிற ஆளுங்க தான் பண்ணுவாங்களே தவிர வந்து வேற யாரும் பண்ண மாட்டாங்க.
விஜய் அவர்கள் வந்து வியூக வகுப்பாளர் பிரசாந்த் கிஷோர் அவர்களை வந்து சந்திச்சாங்க, 2 மணி நேரம் பேச்சுவார்த்தை நடத்திருக்காங்க. அப்புறம் ஆதவ் அர்ஜுனா வீட்டுல வந்து ஆனந்த் அவர்களையும் சந்திச்சு பேசியிருக்காங்க அப்படின்ற மாதிரியான விஷயம் எல்லாம் போயிட்டு இருக்கு. பிரசாந்த் கிஷோர் மேல வச்சிருக்கிற நம்பிக்கை விஜய் அவர்களுக்கு தன் மேலையும் தன் கட்சி மேலையும் இல்லைன்னு நினைக்கிறீங்களா?
இல்ல, நீங்க அப்படி இல்ல. அதாவது எங்க தலைவர் வந்து பிரசாந்த் கிஷோரை வந்து நீங்க பிரசாந்த் கிஷோர் கடந்து வந்த பாதை 2011க்கு பிறகு வந்து தமிழக அரசியல் களம் மாறினதை நீங்க கணக்குல கொள்ளணும். இப்ப 1967ல அண்ணா வந்து ஆட்சி அமைச்சாரு. அப்ப வந்து என்ன சொல்றாரு முதலிங்க ராஜாஜி என்ன சொல்றாரு, இந்த மாதிரி வந்து வாக்குகள் சிதறதுனாலதான் காங்கிரஸ் வந்து ஆட்சியை பிடிக்குது அப்படின்னு சொல்லி சொல்றாரு. சோ மூதறிஞர் ராஜாஜி வந்து கூட்டணியோட சொல்லல, தொகுதி உடன்பாடு தான் சொன்னாரு. சோ அந்த மாதிரி வாக்குகள் சிதறாம சில ஸ்ட்ராட்டஜிஸ்ட் ஒர்க் அப்ப ராஜாஜிக்கு இருந்துச்சு, அதை பண்ணாரு. நாள் ஆக ஆக 2011க்கு பிறகு வந்து மோடிக்கு வந்து இவர் வந்து நம்ம பிரசாந்த் கிஷோர் பண்ணாரு, அதுல வெற்றி பெற்றாரு. சோ கால பரிமாற்றத்துல கால தேவையின் அடிப்படையில வியூகங்களை வகுத்து கொடுக்க ஒரு ஆள் தேவையை தவிர வியூகங்கள் வகுத்து கொடுப்பறனாலதான் வெற்றி அப்படின்னு இல்லை. இப்ப பிரசாந்த் கிஷோரே நிறைய எலெக்ஷன்ல தோல்வியும் சந்திச்சிருக்காரு. 2019 சுனில் அவர் வந்து இதுக்கு பண்ணிருக்காங்க, டிஎம்கே பண்ணிருக்காங்க. 2021 பிரசாந்த் கிஷோருக்கு வந்து டிஎம்கே பண்ணிருக்காரு. சோ அதன் அடிப்படையில மக்களினோட மனநிலையும் அந்தந்த ஏரியாவில் உள்ளவங்களோட மனநிலையும் எந்த மாதிரி ஒரு அடி எடுத்து வைக்கும் போது நம்மளது வந்து மக்களை தொடுவோம் என சில ஆலோசனைகள் தான் பெறுவாரே தவிர வந்து மூல ஆணிவேர் வந்து தமிழக வெற்றி கழகத்தின் தோழர்களும் இங்க தமிழ்நாட்டில் உள்ள மக்களும் இளைஞர்களும் இல்லத்தரசிகளும் பெண்களும் அரசு ஓய்வூதியர்களும் மாற்றுத்திறனாளிகளும் இந்த தொழிலாளர்களும் விவசாயிகளும் தான் எங்களது தலைவரின் மூல ஆதாரம் தவிர மற்றபடி பிரசாந்த் கிஷோர் இவங்கெல்லாம் வந்து ஒரு வியூகம் வகுத்து கொடுப்பதற்காகத்தான் வைத்திருக்காரு என்றது எனது பார்வை.
இப்ப பிரசாந்த் கிஷோர் அவர்களை வந்து சந்திச்சதுனால வந்து கார்பரேட் ஸ்ட்ரக்சர்ல விஜய் அவர்கள் வந்து அரசியலை மூவ் பண்றாரு அப்படின்ட்டு பல அரசியல் விமர்சகர்கள் எல்லாம் பேசுறாங்களே, இதை எப்படி பாக்குறீங்க?
இல்ல, அதே அரசியல் விமர்சகர்கள் திமுகவை அதிமுக திமுகவுக்கு பிரசாந்த் கிஷோர் பண்ணும்போது சொல்லியிருக்கானு, அதே அரசியல் விமர்சகர்கள் அதிமுகவுக்கு சுனில் கன்குலோ பண்ணும்போது சொல்லியிருக்கானு, ஜான் ஆரோக்கியசாமி. இது வந்து இன்றைய காலகட்டத்தை, இந்த ஒரு காலத்துல குருகுல கல்வி இருந்துச்சு, அப்புறம் இதை நம்ம ஒழிச்சிட்டு இன்னைக்கு வந்து அதுக்கு மாறலையா? அதே மாதிரி பிஹெச் இருந்துச்சு, ஒழிச்சிட்டு +1 +2 மாறலையா? இப்ப நீட்டு வரைக்கும் வந்துருச்சு. சோ கால பரிமாற்றத்தின் தேவைக்கு ஏற்ப தான் டெக்னாலஜி வளர்ந்துருச்சு. சோ டெக்னாலஜிக்கு தான் ஆள் தேவையை தவிர இதை வந்து ஆட்சிக்கே இன்னும் வரல. நாங்க ஆட்சிக்கு வந்த பின்னாடி தான் மக்களோட ஆட்சியா கார்பரேட் ஆட்சியான்னு தெரியும். நாங்க ஆட்சிக்கு வரக்கூடியதை எங்களுக்கு வந்து ஒரு வியூகம் வகுத்து கொடுக்க, அதாவது அவருக்கு கீழே எல்லா லெவலையும், அதாவது அரசு ஊழியர்ல இருந்து எல்லா லெவலையும் அவர் பிரசாந்த் கிஷோர் வந்து ஒரு அந்த டீமை போட்டு சந்திப்பாங்க, ஒரு ஆலோசனை தான் சொல்லுவாங்க. இன்னும் சொல்ல போனா நான் உங்களுக்கு சொல்றேன் கேளுங்க, அதிகாரப்பூர்வமா எங்க கட்சியில இருந்து ஒரு லெட்டர் பேடு இன்னும் வரல பிரசாந்த் கிஷோரை. இப்ப திமுக வந்து 350 கோடி ரூபாய்க்கு 2021 எலெக்ஷன்ல வந்து அக்ரிமெண்ட் போட்டாங்க. அந்த மாதிரி அக்ரிமெண்ட் எதுவும் வந்திருக்கா? அப்படி எதுவும் இல்ல. மரியாதை நிமித்தமா வந்து சந்திச்சுட்டு போயிருக்காரு. அதாவது எங்க அண்ணன் ஆதவ அர்ஜுன் அண்ணனும் பிரசாந்த் கிஷோர் சாரும் ரொம்ப நெருங்கிய நண்பர்கள். அதன் அடிப்படையில நான் இங்க பீகார்ல ஒரு கட்சி ஆரம்பிச்சுட்டேன். நான் வந்து என்னால தேர்தல் வியூகம் நிறைய பண்ண முடியாது, சின்ன சின்ன ஆலோசனைகள் பண்றேன்னு சொன்னதா தான் ஊடகம் வாயிலாக வந்த செய்தி. இதை வந்து நம்ம வந்து கார்பரேட்டா அதா இதா அப்படின்லாம் போட்டு கன்ஃபார்ம். எங்க தலைவர் என்னன்னா வாழ்றதுக்கு வீடு, வயிற்றுக்கு சோறு, வருமானத்துக்கு வேலை, இது கொடுக்காத அரசு இருந்தா என்ன இல்லைன்னா என்னங்கிறதா எங்க தலைவரோட ஸ்டைலு. அதை நோக்கி தான் எங்க தலைவரோட அரசியல் இருக்குமே தவிர மத்தபடி வேற யாரையும் வந்து ஒரு தனிப்பட்ட நபர்களை நம்பிலாம் எங்க தலைவர் வந்து போக மாட்டாருங்கிறது என்னோட பார்வை.
இப்ப பிரசாந்த் கிஷோர் அவர்களுடைய யூகம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, 12% இருந்து 20% விஜய் அவர்களுக்கு வாக்கு சதவீதம் இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனா அந்த வாக்கு சதவீதம் எதன் அடிப்படையில சொல்லியிருக்காங்க? ஒருவேளை விஜய் அவர்களுடைய ஃபேன்ஸ் அதன் அடிப்படையில சொல்லியிருக்காங்களா? அப்படி அதன் அடிப்படையில சொல்லியிருந்தாங்க அப்படின்னா 20 வயதிற்கு கீழே உள்ளவர்கள், அதாவது 18 வயதிற்கு கீழே உள்ளவர்களுடைய ஓட்டு தான், ஃபேன்ஸ் தான் அதிக அளவுல இருக்கிறதா சொல்லப்படுகிறது. இது நம்ம எல்லாருக்குமே தெரியும். இவங்க எதன் அடிப்படையில இதை சொல்லியிருக்காங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க?
இல்ல, நீங்க வந்து இப்போ எங்க தலைவர் வந்து உறுப்பினர்கள் சேர்றதுக்கான ஒரு ஆப் ஒண்ணு லான்ச் பண்ணாரு. லான்ச் பண்ண 2 நாள்லயே 70 லட்சம் ஓட்டு, 70 லட்சம் பேரு உறுப்பினரா சேர்ந்து ஆப்பையே முடக்குனாங்க. சோ அந்த 70 லட்சம் ஓட்டு வந்து எப்பவுமே எங்க தலைவர் பாக்கெட்லயே இருக்கிற ஓட்டு. நீங்க அதை ஒண்ணு நல்லா புரிஞ்சுக்கங்க. அது வந்து 18 வயது நிரம்பியவர்களுக்கு மட்டும்தான். அதுல வந்து ஓட்டர் ஐடி கண்டிப்பா மென்ஷன் பண்ணணும். அதுல கண்டிப்பா வந்து போட்டோ இதை எல்லாமே இது பண்ணணும். சோ அந்த 70 லட்சம் ஓட்டு வந்து கன்ஃபார்ம்டு. அதுக்கு பின்னாடி நாங்க இன்னைக்கு 1 கோடி உறுப்பினர்களை தொட்டுட்டோம். இருந்தாலும் அந்த 70 லட்சம் நீங்க இன்னைக்கு ஓட்டு வாங்கினாவே 20% வருது. இது அஸ் பர் டேட் இன்னைக்கு. அதாவது எங்க தலைவர் வந்து ஃபீல்டுல இறங்கல, களத்துல மக்களோட குரலா வந்து பரந்தூர் சில விஷயங்களை தவிர ரொம்ப டெப்தபுளா இன்னும் வந்து பேரணி, ஆர்ப்பாட்டம், போராட்டம், மக்களோட பிரச்சனையை தோழரோட தோழரா, தொண்டர்களோட தொண்டரா, மக்களோட மக்களா அவர் இல்ல. அவர் இறங்கி களப்பணியாற்றும் போது இந்த கிராப் வந்து கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா கூடும். 20, 25 ஆகும், 30 ஆகும், 35 ஆகும். நான் இன்னைக்கு சொல்றேன், எழுதி வச்சுங்க, 2026 ஜனவரி பிப்ரவரி மந்த் வாக்குல எங்க கட்சி, அதாவது தமிழக வெற்றி கழகத்தோட ஓட் பேங்க், அதாவது வாக்கு சதவீதம் என்னன்னா, இன்னைக்கு அதே சொன்ன லயலோ, சி ஓட்டரு, பிரசாந்த் கிஷோர் எல்லாரும் சொல்ற 20% வருது, அன்னைக்கு 40% இருக்கும். அறுதி பெரும்பான்மையோட 2026 தமிழக வெற்றி கழகம் ஆட்சிக்கு வரும். ஏன்னா அந்த அளவுக்கு இந்த ஆட்சியாளர்களின் அவல ஆட்சியை நினைச்சு தமிழக மக்கள் கொதிப்பும் கொந்தளிப்பும் வேதனையும் மிகுந்து உள்ளார்கள். தமிழகத்தின் திமுகவை அகற்றி வேற ஒரு மாற்ற வைப்பதற்கு அதிமுகவை வந்து ஒரு தகுதியான கட்சியா மக்கள் பாவிக்கவில்லை. அதோட ஸ்திரத்தன்மை இழந்துருச்சு. அதனால தமிழக வெற்றி கழகத்துக்கு தான் ஒரு மிகப்பெரிய எதிர்காலம் இருக்கு. அன்று 40% இருக்கும் என்பது உன் நிதர்சனமான உண்மை. நீங்கள் தேர்தல் முடிவு வந்தவுடன் பாருங்கள்.
சார், நீங்களே சொல்லியிருந்தீங்க அந்த ஆப்ல வந்து 70 லட்சம் பேர் வந்து 2 நாட்கள்ல இணைந்திருக்காங்க. எல்லாரும் ஒரு கியூரியாசிட்டியில தான் வந்து 70 லட்சம் பேர் வந்து இணைந்திருக்காங்க. அதாவது விஜய பாத்திர மாட்டோமா, ஒரு ஃபேன்ஸா விஜய பாத்திர மாட்டோமா அப்படின்ற ஒரு கியூரியாசிட்டியில தான் வந்து அந்த ஆப்ல வந்து இணைஞ்சிருக்காங்க அப்படின்னு ஒரு சைட்ல சொல்லப்படுது. இருந்தாலும் கூட அந்த 70 லட்சம் பேருக்கு வந்து அரசியல் அப்படின்னு வந்துட்டா விஜய் அவர்களுக்கு ஓட்டு போட மாட்டாங்க அப்படின்ற ஒரு கருத்து முன்வைக்கப்படுது. இது எப்படி பார்க்க?
அப்படிலாம் நீங்க அதாவது எலெக்ஷன்ல இப்ப நீங்க ஆர்கே நகர் எலெக்ஷனை நீங்க எடுத்தீங்க. ஆர்கே நகர்ல மருது கணேஷ் வந்து எவ்வளவு ஓட்டு வாங்கினார், திமுக டெபாசிட் காலியாச்சு. ஆனா இப்ப ஆர்கே நகர் எலெக்ஷன் எடுத்தீங்க, திமுக வந்து டெபாசிட் காலியாச்சு. ஆனா அதுக்கு அடுத்து நடந்த எலெக்ஷன்லயே வந்து திமுக வந்து வெற்றி பெற்றுச்சு. ஆர்கே நகர்ல நின்ற தினகரன் அரிப்பெருமை நல்ல வாக்கு வாங்கின தினகரனே வந்து கோயில்பட்டிக்கு இடம் மாறிட்டார். சோ அரசியல்ல வந்து நீங்க வந்து அந்த வாக்கு வாங்கும் போதுதான் அதோட அந்த சதவீதத்தை நம்ம சொல்ல முடியும். நான் சொல்றது வந்து ஒரு அனுமானமா, நான் வந்து சின்ன வயசுல இருந்து அரசியலும் சமூக சேவையும் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அரசியலை சுவாசிக்கிறதுனால நான் உறுதியா தெளிவா சொல்றேன், இன்னைக்குமே தலைவர் அஸ்பர் டேட் இன்னைக்குமே எங்க தலைவருக்கு 20% வாக்கு இருக்கு. நான் அதுல ஒரு கணிப்பு தான் இந்த ஆப் லான்ச் பண்ணதுன்னு சொன்னேன். அது போக எங்க தலைவருக்கு பெண்கள் ரசிகர்கள் நிறைய இருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு 50 வயசுக்கு கீழே உள்ள பெண்கள், அதாவது
சார், ரசிகர்கள் வேற, அரசியல் வேற இல்லையா?
இல்ல, அப்படி நீங்க சொல்ல முடியாது. ரசிகர்கள்ங்கிறது வந்து இப்ப அரசியல் புரிதல் உள்ள பெண்கள் வந்து இன்னைக்கு எத்தனை பேர் இருக்காங்கன்னு தெரியாது. நீங்க அரசியல் கட்சிகள்ல நீங்க வந்து வாக்கு சதவீதம் முன்ன பின்ன உயரும் மாறுறதுக்கு காரணம் என்ன? அவங்களுக்கெல்லாம் அரசியல் அந்த நேரத்துக்கு தான் அரசியல் புரிதல் இல்லைன்னு தான் சொல்லலாம். அந்த நேரத்துல அவங்க வந்து எது கரெக்டா தோணுதோ அதை பண்றாங்க, புரியுதுங்களா? சோ அப்படிங்கையில எங்க தலைவருக்கு வந்து எம்ஜிஆருக்கு நிகரான ஒரு ஸ்டார் வேல்யூ உள்ள ஒரு தலைவர், அவருக்கு வந்து ஒரு ஸ்ட்ராங்கான விமன் ஃபேன்ஸ் வந்து நிறைய இருக்காங்க. அவங்க எல்லாம் வந்து பெர்மனண்டா என்னைக்கும் அந்த ஓட்டை மாத்தி போட மாட்டாங்க. அது பெர்மனண்டான ஓட்டு. அதனாலதான் நான் சொல்றேன். நீங்க உதாரணத்துக்கு ஆர்கே நகரை நீங்க எடுத்துக்கலாம். இப்ப ஆர்கே நகர்லயே நாங்க இப்ப ஈரோடு கிழக்குலயே நாங்க நின்றுருந்தோம்னா வெற்றி பெற்றிருப்போம். ஏன்னா அந்த அளவுக்கு ஃபேன் வேல்யூ உள்ள ஒரு ஆளு. இன்னைக்கே 20% எதிர்த்து போட்டியிட ஆள் இல்ல. ஆட்சியோட அவலங்கள் சாம்சங்ல இருந்து நீட்டுல இருந்து எல்லாத்துலயுமே மக்களை ஏமாத்துறாங்கன்னு தமிழ்நாட்டு மக்கள் நல்லா உணர்றாங்க. கரண்ட் பில்லு எல்லாமே கூடிருச்சு, வாடகை விலைவாசி உயர்வு. ஆனா அரசு டெண்டர் ஒதுக்குறது மட்டும் அவங்க கூடுதலா ஒதுக்கிட்டு கமிஷன் இது பண்றாங்க. இந்த போன 10 வருஷம் வாங்கின கடனை விட இந்த 4 வருஷத்துல ஈக்குவலா கடன் வாங்கிட்டாங்க உலக வங்கியில இருந்து எல்லாத்துட்டையுமே. சோ அதையெல்லாம் மக்கள் அரசியல் ஆர்வலர்கள் எல்லாம் பாத்துக்கிட்டு இருக்காங்க. சோ அதனால வந்து நிச்சயம் வந்து அடுத்ததுல மாற்றம் வருங்கிறதா என்னோட பார்வை.
இப்போ பிரசாந்த் கிஷோர் அவர்களுக்கு வந்து பணம் கொடுத்ததா சொல்லப்படுகிறது. இப்போ இந்த பணம் கொடுத்து வியூக அமைப்பாளரை வந்து பாக்குறாங்க இப்போ தவெக தலைவர் விஜய். இவர் எப்படி மக்களுக்கு வந்து சேவை செய்வாரு அப்படின்ற ஒரு கேள்வி எழுப்புது. இதற்கு என்ன பதில் சார்?
பணம் கொடுத்ததுங்கிறது வந்து சும்மா கண்கட்டி வித்த மாதிரிலாம் சும்மா கண்ணை முடிக்கலாம் சொல்லக்கூடாது. பணம்லாம் கொடுத்ததா அக்ரிமெண்ட் போட்டதாலாம் எந்த அதிகாரப்பூர்வமான லெட்டர் பேட்ல எந்த அறிவிப்பும் வரல. அதனால வியூகங்கள் வந்து எங்க தலைவர் வந்து வியூக வகுப்பாளரா மரியாதைக்குரிய ஐயா ஜான் ஆரோக்கியசாமி அவர்களை நியமிச்சாரு. தேர்தல் பிரச்சாரம் மற்றும் மேலாண்மை பிரிவு பொதுச் செயலாளரா அன்பு அண்ணன் ஆதவர்ஜுனா அவர்களை நியமிச்சாரு. இந்த ஆதவர்ஜுனா சாருக்கு வந்து நெருக்கமான நண்பர் பிரசாந்த் கிஷோர் சாரு. அதுல வந்து நேரடியாக எங்க தலைவரை வந்து சந்திச்சிருக்காங்க. சில பல ஆலோசனைகள் செஞ்சிருக்காங்க. கட்டமைப்பு எப்படி இருக்குன்னு சில வியூகங்களை வகுத்து கொடுத்திருக்காங்க. அவர் வந்து பீகார்ல ஒரு கட்சி ஆரம்பிச்சிருக்காரு. அவர் அங்கே பீகார்ல ஆட்சி பிடிக்க முயற்சி பண்ணுவாரா இல்ல இங்க உள்ள கட்சிகளுக்கு வேலை பார்க்க முயற்சி பண்ணுவாரா? இது என்னோட தனிப்பட்ட கருத்து தான். அவருக்கு பணம் எல்லாம் கொடுக்கல. அப்படி கொடுக்கக்கூடிய அளவுக்கு எங்க தலைவரே தேவைன்னா கொடுப்பாரு, இல்லைன்னா கொடுக்க மாட்டாரு.
தேவைன்னா கொடுப்பாரு அப்படின்னா என்ன இருக்கு சார்? அது வந்து
அக்ரிமெண்ட் போட்டா கொடுப்பாரு, அக்ரிமெண்ட் போடலைன்னா தேவையில்லை.
அக்ரிமெண்ட் அப்போ வந்து இப்போ நீங்க அமௌண்ட் கொடுத்துட்டீங்க அப்படின்னா அதுல வந்து ப்ராஃபிட்டை எதிர்பார்ப்பாங்க தானே மக்கள்.
அக்ரிமெண்ட் எதுவும் போட்டுருக்காங்களா? 2020
இப்ப அக்ரிமெண்ட் போட்டு பணம் கொடுத்தாங்க அப்படின்னா அதற்கு உண்டான ப்ராஃபிட்டை வந்து எதிர்பார்க்கறது எல்லாருமே சகஜம். இது ஒரு சகஜமான ஒரு விஷயம். இத ப்ராஃபிட்டை எதிர்பார்ப்பாங்களா இல்லைன்னா மக்களுக்கு சேவை செய்வாரா அவர்?
2021ல 350 கோடி அக்ரிமெண்ட். அதாவது நீங்க கற்பனையா கேட்கிற கேள்விக்கெல்லாம் பதில் சொல்ல முடியாது. லெட்டர் பேட்ல வந்து அக்ரிமெண்ட் போட்டு இத்தனை 300 கோடி 350 கோடி ரூபா நாங்க கொடுக்குறோம், எங்களுக்கு தேர்தல் வியூகம் வகுத்து தருவாரு அப்படின்னு சொல்லிட்டு 2021ல திமுக போட்டது மாதிரி நீங்க சொன்னா சொல்லலாம். நான் சொல்ல தேவையில்லைன்னு தான் சொல்றேன். எங்க தலைவரே பெரிய ஃபேஸ் வேல்யூ உள்ள ஆளு. நீட்டா கொள்கை விளக்க மாநாடுல நிகழ்வு
இல்ல நீங்க வந்து கொடுப்பாங்க அப்படின்னு சொன்னீங்கல்ல, குடுக்கறதுக்கு வாய்ப்பு இருந்தா கொடுப்பாங்க அப்படின்னு சொன்னீங்களா, அதை அதுக்காக நான் கேட்டேன்.
கொடுப்பாங்க. தேவைப்பட்டா இல்ல தேவைப்பட்டா கொடுக்க போறாங்க, தேவையில்லைன்னு தான் சொல்றேன். ஏன்னா ஏற்கனவே ஐயா ஜான் ஆரோக்கியசாமி இருக்காரு, அன்பு அண்ணன் ஆதவ் அர்ஜுனா இருக்காரு. இவங்க ரெண்டு பேர் இருக்கும்போது மூணாவது ஆளு தேவையில்லை அப்படிங்கிறது மாதிரிதான். அது அக்ரிமெண்ட் போட்டு பணம் கொடுக்க தேவையில்லை தான். மூணாவது ஆளு வருவாங்க, பட் பணம் கொடுத்து செய்ய வேண்டிய தேவையில்லை. இப்ப 350 கோடி செலவு செஞ்சாங்க திமுக. நீங்க சொன்னது மாதிரி அப்ப 35,000 கோடி அந்த ஸ்டார்டிங்லயே பிடிஆர் மூலமா எப்படி அதை மாத்துறதுன்னு தெரியாமன்னு சொன்னாங்களே, அந்த மாதிரி அரசியல் நீங்க நினைக்காதீங்க. எங்க தலைவர் வந்து 250 கோடி சம்பளம் வாங்குறதை தூக்கி விட்டு எறிஞ்சிட்டு தனக்கு இந்த பேரும் புகழும் கொடுத்த தமிழக மக்களுக்கு அரசின் வருவாய் மூலமா நன்மை செய்யணும், ஒரு நேர்மையான வெளிப்படையான தூய்மையான அரசியல் நடத்தணுங்கிற ஒரு நல்லெண்ணத்துல இந்த அரசியல் களத்துக்கு வர்றாரு. அவர் வந்து காசை கொடுத்து காசை ரெட்டி பார்க்கணும் அப்படிங்கிற தேவையே இல்லை. ஆட்சியை பிடிக்கலைனாலும் கூட நாங்க தலைவர் கவலைப்பட மாட்டாரு. தன் இன்னுயிர் இருக்கிற மாதிரி இந்த தமிழக மக்களுக்கு உதவணுங்கிற எண்ணத்தோட, சேவை செய்யணுங்கிற எண்ணத்தோட மக்களின் பிரச்சனைகளுக்கு குரல் கொடுத்துக்கிட்டு இருப்பாரு. அதுல எந்த மாற்றமும் இருக்காது.
ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் இப்ப நடந்து முடிஞ்சது. நீங்க தான் சொன்னீங்க, நாங்க நின்றுருந்தோம்னா கண்டிப்பா நாங்க தான் வெற்றி பெற்றிருப்போம், உறுதியா ஜெயிச்சிருப்போம்னு சொல்லிட்டு நீங்களே தான் சொல்றீங்க.
உறுதியா ஜெயிச்சிருப்போம்.
ஏன் இந்த மாதிரியான இடைத்தேர்தல்கள் இதற்கு முன்னாடி நடந்த நாடாளுமன்ற தேர்தல் எல்லாம் புறக்கணிச்சாங்க?
இல்ல, நாடாளுமன்ற தேர்தல், அதாவது எங்க தலைவர் 2/2/2024 கட்சி அறிவிக்கும் போதே சொல்லிட்டாரு, எங்களது இலக்கு வந்து 2026 நடைபெறவுள்ள சட்டமன்ற தேர்தலில் வெற்றி பெற்று மக்களுக்கு நேர்மையான வெளிப்படையான லஞ்ச லாவணி உளவுவாத அரசியல் சக்திகளிடமிருந்து தமிழக மக்களை காக்குறதுக்கு தான் நான் அரசியல் கட்சி துவங்குறேன், இதை வந்து ஒழிக்கிறதுக்கு தான் நான் அரசியல் கட்சி ஆரம்பிக்கிறேன்னு சொல்றாரு. இடைப்பட்ட இந்த பாராளுமன்ற தேர்தலையும் அடுத்து வருகிற சட்டமன்ற உள்ளாட்சி தேர்தல் எந்த இடைத்தேர்தலையும் நாங்க வந்து பங்கு பெற போவதில்லைன்னு தெளிவா அறிவிச்சிட்டார். எங்க தலைவர் சொன்ன சொல்ல சொல்படி நிப்பார். அது இப்போ ஒன்று இன்றைக்கு பாஜக பாசிச பாஜகங்கிறது, அப்புறம் வந்து நாணய வெளியீட்டு விழாவுக்கு வர வைக்கிறது, கோபேக் மோடின்னு கருப்பு கொடி கருப்பு கொடை காமிக்கிறது, அப்புறம் வெண்கொடை வேந்தனா வந்து வர வைக்கிறது, 1 கோடி நீட்டு கையெழுத்து வாங்கிட்டு அது வந்து மகால்ல தூங்கு, இவங்க போய் கேல இந்தியாவுக்கு வந்து காலில் விழுந்து பெர்மிஷன் வாங்கிட்டு வருவாங்க விளையாட்டு போட்டிக்கு. இந்த மாதிரிலாம் கபட நாடகம்லாம் ஆடி அவங்க பாசிசமா இருக்கும்போது இங்க பாயாசமா இருக்கிறதுக்கெல்லாம் எங்க தலைவருக்கெல்லாம் வேலையே இல்லை. வெட்டு ஒண்ணு துண்டு ரெண்டு, சொல்லல்ல செயல்தான் என் தாய்மொழி, செயல்தான் என்னோட இது, நான் என்ன சொன்னனோ அதை செய்வேன். அந்த அடிப்படையில 2/2/2024 எங்க தலைவர் வந்து அறிவிச்சுட்டார். சோ அறிவிச்ச பின்னாடி திரும்ப திண்டுக்கல்ல மாயத்தேவர்னு எம்ஜிஆர் நிறுத்தி வெற்றி பெற்றாரு, நாமளும் நிக்கலாம் சொல்லிட்டு எத்தனையோ பேர் சொன்னாங்க. அரசியல் புலிகள், அரசியல் விமர்சகர்கள் எங்கிட்டாவது காசை வாங்கிட்டு குவிட்டு திரிகிற ஒரு சில நபர்கள்லாம் நின்றுக்கணும், அவரோட பலம் என்ன நிரூபிச்சிருக்கணும், பலம் நிரூபிக்கிறது எப்ப நிரூபிக்கணும், எப்படி நிரூபிக்கணும் என்கிறது நாளைய தீர்ப்புல ஆரம்பிச்ச இது வந்து இன்னைக்கு ஜனநாயகன் வரைக்கும் அவர் பார்த்தவர், அவருக்கு தெரியும். அதனால ஏற்கனவே சொன்னதை நம்ம செய்யணுங்கிற காரணத்தினாலதான் அங்க ஈரோடு கிழக்குல நிக்கலையே தவிர வேற ஒண்ணும் காரணம் இல்லை.
இப்போ ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல்ல சீமான் அவர்கள் வந்து பெரியாரை குறித்து பல விமர்சனங்களை வந்து முன்வைத்தாங்க. இதற்கு எதிர்வினை வந்து திமுகவும் சரி திகவும் சரி பல எதிர்வினைகளை வந்து முன்வைச்சாங்க. ஆனால் அதிமுகவும் தவெக தலைவர் விஜய் அவர்களும் எந்த ஒரு எதிர்வினையும் முன்வைக்கல. இதற்கு என்ன காரணம்?
அதாவது நீங்க ஒண்ணு கருத்துல கொண்டுன்னு, சீமான் அவர்கள் வந்து இங்க சிவகங்கையில இருந்து சிரமப்பட்டு இங்க சென்னைக்கு போய் எவ்வளவு கஷ்டப்பட்டு இந்த இடத்துக்கு வந்திருக்காரு. எங்க தலைவர் வந்து தமிழக வெற்றி கழக கட்சி ஆரம்பிச்ச பின்னாடி கொள்கை விளக்க மாநாடு முடிஞ்ச பின்னாடி எங்க தலைவரே அவர் என்ன சொன்னார்னா, ரோட்ல இந்த பக்கம் நில்லு, இல்லைன்னா இந்த பக்கம் நில்லு, அடுக்க போனீங்கன்னா லாரி அடிச்சு செத்து போயிருவேன்றார். அது போக அதுக்கு நாங்க விமர்சனம் பண்ணல. வான்மறை போற்றும் வள்ளுவ பெருந்தையை சொல்லும் போது பயனில் சொல் பாராட்டுவானை மகனில் மக்கள் பதர் எனல் அப்படிங்கிறார். மக்கள் பதறல ஒரு ஆள் அவர் வந்து எங்களோட அவருக்கெல்லாம் நாங்க வந்து கருத்து சொல்லணுங்கிறது எங்களுக்கு தேவையில்லை. எங்களோட இலக்கு வந்து இப்ப ஜாதி மதத்தால் பிளவுபடுத்தப்படும் பிளவுவாத சக்திகளுக்கு எதிர்ப்பான அவங்க ஏதாவது வந்து தந்தை பெரியாரை பத்தி சொன்னா, இப்ப அண்ணல் அம்பேத்கரை பத்தி எங்க வந்து ஒன்றிய அரசு வந்து குறை சொல்லுச்சு, எங்க தலைவர் குரல் கொடுத்தாரு, புரியுதுங்களா? அதே மாதிரிதான் அதுக்கு அடுத்து வந்து
இப்ப பெரியாருடைய கொள்கையும் தவெக தலைவர் விஜய் அவர்கள் எதிர்க்கிறார். கடவுள் மறுப்பு கொள்கையை வந்து எதிர்க்கிறார் இல்லையா?
சொல்லுங்க, ரோட்ல போற வர்றவன் பேசுறதுக்கெல்லாம் எங்க தலைவர் கொடுக்க மாட்டாருங்க. சீமான்லாம் எங்களுக்கு ஒரு இலக்கே கிடையாதுங்க. சீமான்லாம் ரோட்ல போறதை விட ரோட்ல படுத்து கிடக்குற ஆளுங்க. அவருக்கெல்லாம் வந்து எங்க தலைவர் கொடுக்க மாட்டாருங்க. எங்க தலைவரோட இதே வேறுங்க. ஒண்ணு பிளவுவாத சக்திகள்ட்ட இருந்து இந்த மக்களை காப்பாத்தணும், கரப்ஷன் கபடதாரிகள்ட்ட இருந்து இந்த மக்களை காப்பாத்தணுங்க. இந்த ரெண்டு பேருக்கு தாங்க எங்க தலைவர் குரல் கொடுப்பாரு. எங்க தலைவர் எங்க தந்தை பெரியாரையோ, அண்ணல் அம்பேத்கரையோ, வீரமங்கை வேலு நாச்சியாரையோ, கர்ம வீரர் காமராஜரையோ, சமூக சேவகர் அஞ்சலை அம்மாளையோ, கரப்ஷன் கபடதாரிகளும் பிளவுவாத சக்திகளும் குரல் கொடுத்தால் நிச்சயம் ஒரு துளி நேரமும் ஒரு கண நொடியும் தாமதம் இல்லாம எங்க தலைவரிலிருந்து எங்க தலைமையிலிருந்து அறிக்கை வரும். அதற்காக கண்டனமும் ஆர்ப்பாட்டங்களும் போராட்டங்களும் நாங்கள் செய்வோம். இது வந்து பதறுங்க, மக்களோட மனித பதறுங்க. இங்க இருந்து சிவகங்கையில இருந்து போய் அங்க போய் சிங்கி அடிச்சுக்கிட்டு இருந்தவரு இன்னைக்கு செல்வந்த சீமான் ஆகுறதுக்காக சும்மா வாயை வாடகைக்கு விட்டுட்டு ஏதோ வாய் கொழுப்புல எங்கேயோ பணம் கிடைக்குதுன்னு சொல்லிட்டு ஏதோ தந்தை பெரியாரையும் தமிழ மண்ணுல இருந்து அகற்றணுங்கிறதுக்காக சில விஷக்கிருமிகளின் பணத்தை வாங்கிக்கிட்டு ஏதோ வாடகைக்கு விடுற ஆளு. எங்களோட டார்கெட் வந்து என்ன, எங்க தலைவர் வந்து கரப்ஷன் கபடதாரிகள்ட்ட இருந்து எது வந்தாலும் அறிக்கை வரும், பிளவுவாத சக்திகளுக்கு இருந்து எதுவும் அறிக்கை வந்தாலும் அறிவிப்பு வரும். மற்றபடி நாங்க எங்க தலைவரையே ரோட்ல அடிபட்டு சாவன்னு சொன்னதுக்கே நாங்க ஒண்ணும் சொல்லலை. ஏன்னா எங்களுக்கு தெரியும் அவர் வந்து வாய்க்கொழுப்புள்ள ஆளு, அவர் மக்கள் பதர், மனிதர்லயே மக்கள் பதர்ங்கிறது எங்களுக்கு தெரியும். அதனால நாங்க அதை வந்து எங்க தலைவரும் சட்டம் செய்யல, இதுவும் செய்யல. ரோட்ல போறவங்க எல்லாம் நாங்க கண்டுக்கவே மாட்டோம்.
அதான் சார், நீங்க என்னன்னா இப்போ சீமான் அவர்களை பார்த்து வாய் கொழுப்புன்னு சொல்றீங்க. சீமான் அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா, இப்ப பிரசாந்த் கிஷோரை சந்திச்சது ரிலேட்டடா வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பண கொழுப்பு இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை எப்படி பாக்குறீங்க?
அது அவருக்கு அவரோட பார்வை. அதைத்தான் சொல்லிட்டேன். நம்ம வந்து தான் என்ன சிந்திக்கிறோம், தமக்கு என்ன தேவை. பணக்கொழுப்புனா பிரசாந்த் கிஷோருக்கு வந்து 2021 திமுக கொடுத்த மாதிரி 350 கோடி கொடுத்துச்சா, இல்ல எதுவும் அக்ரிமெண்ட் போட்டோமா, ஏதோ வாய்க்கு வந்ததா இங்க மேல அவங்க தலைமை பாசிச சக்திகள் வந்து அவங்க கொடுக்குற அந்த அழுத்தத்தின் பேர்ல ஏதோ ஒண்ணு சொல்லணும். அங்க வந்து எங்களோட இலக்கு நான் திரும்ப திரும்ப சொல்றேன் சகோதரி, Seeman it's not target for us. எங்களுக்கு அவர் வந்து ஒரு இலக்கே கிடையாது. எங்களுக்கு அவர் டசன் மேட்டர், நாங்க அவரை கண்டுக்கிறவே இல்லை. எங்களோட டார்கெட் தமிழக மக்களுக்கு வந்து நல்லாட்சி நடத்தணும். 2026 நடக்க போற தேர்தலில் அதி பெரும்பான்மையை வெற்றி பெற்று ஆட்சி அமைக்கும். ஒன்றிய அரசின் வந்து வந்து பிளவுவாத சக்திகள்ட்ட இருந்து இந்தியாவை காப்பாற்றணும், இந்திய ஒன்றியை காப்பாற்றணும். இதுதான் எங்களோட டார்கெட்டை தவிர வேற எதுவும் கிடையாது. அவரும் பணக்கொழுப்பும் பாரு, அப்புறம் மனக்கொழுப்பும் பாரு, ஏதோ வாயில வந்ததை அடிச்சு விட்டு போய்கிட்டு இருப்பாரு. அதெல்லாம் நம்ம நேத்து ஒண்ணு பேச்சு பேசுவாரு, இன்னைக்கு ஒண்ணு பேச்சு பேசுவாரு, கதை சொல்றதுல மண்ணு ஏதாவது போய் விட்டுக்கிட்டு இருப்பாரு. அவரையெல்லாம் வந்து ஊடகங்களும் சரி மக்களும் சரி யாருமே பெருசா நினைக்கல, நாம தான் பெருசா பேசிட்டு இருக்கோம்.
தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து கட்சிகளுமே தவெகவோட மூத்த கட்சிகள். ஆனா இவங்க என்ன சொல்லியிருக்காங்க, எங்களுடைய கொள்கைகளை ஏற்று வரவங்களுக்கு ஆட்சியிலையும் பங்கு அதிகாரத்திலையும் பங்குன்னு சொல்லியிருக்காங்களே. எப்படி இந்த மூத்த கட்சிகள் தவெகவுடைய தலைமையை ஏற்று வருவாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க?
அதாவது 1972ல வந்து கட்சி ஆரம்பிச்சாரு ஐயா அமரர் எம்ஜிஆர், புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள். அன்னைக்கு வந்து அவர் 13 கட்சியோட கூட்டணி சேர்த்து தான் தேர்தலை சந்திச்சார். கூட்டணிக்கு வரணுங்கிற விருப்பம் உள்ள கட்சிங்க கூட்டணிக்கு வருவாங்க, வரல விருப்பம் இல்லைங்கிற கட்சிங்க வர விருப்பம் இல்லாம இருப்பாங்க. நீங்க நீதி கட்சி காலத்துல இருந்து ஒரு பெரிய கட்சி எல்லாம் காணாம போயிருச்சு, புரியுதுங்களா? அதுதான் இன்னைக்கு பரிமாண வளர்ச்சி பெற்று திமுக மாறி இருக்குன்னு சொல்லுவாங்க. ஆனா அவங்க எல்லாம் எத்தனை நாள் ஆட்சியை பிடிக்க முடியாம போனாங்க அப்படிங்கிறதெல்லாம் நீங்க வரலாறு எடுத்துக்கிறாங்க. நாங்க 2002 அதாவது 29/10 வந்து விசாலையில விக்கிரவாண்டியில எங்க தலைவர் வந்து தெளிவா சொல்லிட்டாரு, நாங்க வந்து அறுதி பெரும்பான்மையோட ஜெயிப்போம், பட் எங்களை நாடி வர்றவங்களை நாங்க அரவணைப்போம், ஆதரிப்போம், ஆட்சியில் அதிகாரத்துல பங்கு தருவோம். பட் எங்களை நாடி வரக்கூடிய வாய்ப்புள்ள கட்சிகளுக்கு தான் அதை பண்ண போறோம். அவங்க வரலைனாலும் நாங்க தனித்து போட்டியிட்டு 234 தொகுதியும் வெற்றி பெற்று ஆட்சி அமைக்க போறது உறுதி, அதுல எந்த மாற்றமும் கிடையாது. வந்தால் அவர்கள் ஆட்சியிலும் அதிகாரத்திலும் பங்கு கிடைக்கும். என்னை பொறுத்தவரை பாட்டாளி மக்கள் கட்சி வந்து கூட்டணிக்கு வரக்கூடிய வாய்ப்பு நிறைய இருக்கு. அதே சமயத்துல வேறு சின்ன சின்ன கட்சிகளும் இஸ்லாமிய அமைப்புகளும் வரக்கூடிய வாய்ப்பு நிறைய. அந்த நேரத்துல அந்த காலத்துலதான் முடிவு பண்ண முடியும்.
கண்டிப்பா சார்.
ஏன்னா இன்னைக்கு சூழ்நிலைக்கு இப்ப தேமுதிக வந்து உறுதியா நாங்க அதிமுக இருக்கோம் அப்படின்னு இன்னைக்கு சூழ்நிலைக்கு சொல்றாங்க. நம்ம இப்ப செங்கோட்டையன் போற போக்க பார்க்கும்போது அதிமுக இரண்டா கூட பிளவு வரும். அதுல ஒரு பகுதி கூட எங்கள்கிட்ட கூட்டணிக்கு வரலாம், ஒரு பகுதி பாரதிய ஜனதாவோட போகலாம், பாட்டாளி மக்கள் கட்சி எங்களோட வரலாம், சில இஸ்லாமிய அமைப்புகள் வரலாம். சொல்ல முடியாது. இப்ப சிபிஎம் எல்லாம் சண்முகம் சார்லாம் சண்முக ஐயாலாம் வந்து அதிருப்தியான மனநிலையில தான் திமுகவோட இருக்காரு. காங்கிரசுமே வந்து 65 தொகுதி கேட்கிற எய்ம்ல இருக்காங்க. அவங்க எல்லாம் இல்லாம கூட எங்களோட கூட்டணிக்கு வரலாம். ஆனா எங்க தலைவர் 140ல இருந்து 150 தொகுதி குறையாம கூட்டிடுவாரு. இது நான் என்னோட கணிப்பு தான். நான் வந்து என் தலைவனையும் என் கட்சியையும் நான் நேசிக்கிறேன், அதனால நான் ஒரு கணிக்கிறேன். அதனால ஆனா அறுதி பெரும்பான்மையை ஜெயிச்சாலும் ஆட்சியிலையும் அதிகாரத்திலையும் ஒரு கூட்டணி, கேரளா ஆந்திரா மாதிரி ஒரு கூட்டணி ஆட்சி வந்து நாங்க அமைப்போம். அதாவது அவங்களோட வாக்குகளை வாங்கி அறுவடை பண்ணிட்டு இவங்க மட்டும் அரசியல் அதிகாரத்தை ருசிக்க கூடாது.
மக்கள் சேவையாற்ற எல்லா கட்சிகளுக்கும் ஒரு சம வாய்ப்பு தரணுங்கிறது எங்க தலைவரோட ஒரு பார்வை. அதனால நாங்க அதை கொடுப்போம்.
அதிமுகவுடைய கூட்டணியில பங்கேற்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லி சொல்றாங்களே, அது மட்டும் இல்ல அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்றாருன்னா, எங்களுடைய கூட்டணிக்கு விருப்பம் இருந்தா வரட்டும், அந்த மாதிரி கூட்டணிக்கு வர்றவங்களுக்கு 30 சீட் வந்து நாங்க கொடுப்போம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இது எப்படி பாக்குறீங்க?
அது சும்மா எல்லாரும் ஊகத்துல அடிச்சு விடுறதுமா. அதாவது நாங்க எங்க தலைவர் வந்து 200 250 கோடி சம்பளம் வாங்குறவரு தூக்கி விட்டெறிஞ்சிட்டு எனக்கு தமிழக மக்களுக்கு நல்லது செய்யணுங்கிற எண்ணத்துல தமிழக வெற்றி கழகம் கட்சி ஆரம்பிச்சு எடப்பாடியை சிஎம் ஆக்குறதுக்காக அவர் ஆரம்பிக்கல, புரியுதுங்களா? அவர் வந்து தான் கூட சிஎம் ஆகலான்னு பரவாயில்ல, ஒரு தகுதியான நபரை சிஎம் ஆகணும் கூடிய ஒரு எல்லாத்தையுமே ஒரு நல்ல மனிதன் கொண்டவர் தான் எங்க தலைவர். ஆனா எடப்பாடி அவர் பதவியை முதல்ல அவர் காப்பாத்திக்கிட்டேன். அவர் வந்து அவர் கட்சி இன்னைக்கு செங்கோட்டையெல்லாம் பொங்கி எழுகிறார். அவர் கட்சியே இந்த கோர்ட் அவருக்கு பாதகமா தீர்ப்பு வருது. அவர் எங்க 30% கொடுக்க, அவரு வந்து சும்மா சொல்ல வேண்டியதா. ஒவ்வொருத்தங்களும் அவங்கவுங்க இருப்பை தக்க வைக்கிறதுக்காக ஏதாவது நான் வந்து 30% சீட்டு கொடுப்பேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. எங்க தலைவரும் தெளிவா சொல்லிட்டாரு, 234 தொகுதியிலையும் தனித்து போட்டியிடுவோம், தமிழக வெற்றி கழகத்தின் எங்களை தலைமையை ஏற்று வருபவர்களுக்கு கூட ஆட்சியிலையும் அதிகாரத்திலையும் பங்கு தருவோம் அப்படிங்கறத சொல்லிட்டாரு. அதுதான் நிதர்சனமான உண்மை. அதை விட்டுட்டு நம்ம ஊகங்களின் அடிப்படையில பேசுறது வந்து எனக்கு என்னமோ அது நல்லா தெரியல, அது அபத்தம் மாதிரி தான் தோணுது.
பல விவரங்களை தெளிவாக தொகுத்து வழங்கியதுக்கு நன்றி சார்.
நன்றி சகோதரி.